ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, இந்தியாவினுடைய ஒரு நம்பர் 1 சீரியல். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பாரதி கண்ணம்மா சீசன் 1 வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹிட் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், தமிழில் இவ்வளோ பெரிய ஹிட் ஆனதுக்கு காரணம் அதனுடைய ஒரிஜினல் வெர்ஷன். அதாவது அதுவுமே ஒரிஜினல் வெர்ஷன் கிடையாது, அதுவுமே ஒரு ரீமேக் வெர்ஷன் தான். பட் அவங்க டிஃப்ரெண்ட் ஸ்டோரி, ஒரு ஓன் ஸ்டோரி ஸ்டைலில் கொண்டு போன விதத்தினால தான் அங்கே அவ்வளோ ஹிட் ஆனதால தான் நம்ம தமிழில் வந்து ரீமேக் பண்ண முடிஞ்சுது. எஸ், எந்த சீரியல் பற்றி பேசணும் அப்படின்னா தெலுங்குல ஸ்டார் மாலில் டெலிகாஸ்ட் ஆன, அதாவது நம்ம பாரதி கண்ணம்மாவுடைய நம்ம தழுவி எடுக்கப்பட்ட அந்த ஒரு வெர்ஷனு. ஸோ வந்துட்டு நேம் வந்து கார்த்திகை தீபம். ஸோ இந்த சீரியல் தான் வந்து தெலுங்குல 7:30 ஸ்லாட்டில் ஸ்டார் மால் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இந்தியாவினுடைய நம்பர் 1 சீரியலாக கிட்டத்தட்ட 25+ ரேட்டிங்ஸ் கிட்ட வாங்கின ஒரு சீரியல். ஸோ இன்னுமே அந்த ஒரு பெருமை அந்த சீரியலுக்கு வந்து உண்டு. ஸோ 7:30 ஸ்லாட்டில் ஒரு பெரிய ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சீரியல் தான் வந்துட்டு நம்ம பாரதி கண்ணம்மாவை ரீமேக் பண்ணாங்க. எஸ், அந்த சீரியல் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எண்ட் ஆயிருச்சு. லோ டிஆர்பி, அது லோ டிஆர்பி கூட கிடையாது, டிஆர்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டு வருது. ரொம்ப நாள் வந்து கமிட் பண்ண முடியல ஆர்டிஸ்ட் வச்சு அப்படின்னு சொல்லி சில ரீசன்ஸ்னால சீரியல் வந்து எண்ட் பண்ணாங்க. ஸோ எஸ், இப்போ அகைன் வந்து அந்த சீரியலே வந்து கொண்டு வந்திருக்காங்க. சேம் டைட்டிலில் சேம் மெயின் லீட்ஸ் வச்சு. அதாவது இங்கே எப்படி பாரதி அண்ட் கண்ணம்மா, அருண் ரோஷினி நம்ம எல்லாரும் மறக்க முடியாதோ அதே போல் அங்கே அவங்க ரெண்டு பேர் பண்ணியிருப்பாங்களே ஹீரோயின் ஹீரோயின். ஸோ அவங்கள மட்டும் அவங்கள மறுபடியும் கொண்டு வந்து ஒரு வேற ஒரு ஸ்டோரியில் சேம் டைட்டில், அதாவது கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு டைட்டிலே வந்து கொண்டு வர இருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குது. இதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோவே சேனல்ஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எஸ், அகைன் வந்துட்டு பாரதி கண்ணம்மா மாதிரி அதுவும் நல்லா ஒரு ஹிட் ஆச்சு அப்படின்னா, அதாவது அந்த கார்த்திகை தீபம் ஓல்டு வெர்ஷன் இருக்கு இல்லையா, அது மாதிரி இதுவும் ஹிட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதனுடைய ரீமேக் வெர்ஷனும் கண்டிப்பாக தமிழில் வரும்.
இப்போ நமக்கு எப்படி ஒரு சீரியல் பேர் வந்து பிடிச்சி போச்சு அப்படின்னா அந்த பேரே வந்து அகைன் வேறு வேறு சீரியல்ஸில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அதே லெவலுக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் வந்து தெலுங்கு ஆடியன்ஸ்க்குமே வந்து கண்டிப்பாக இருக்கும். அது முக்கியமாக அந்த வண்டலக்கா அப்படிங்கிற சமையலம்மா அப்படின்ற ஒரு நேம் வந்து தெலுங்கு ஆடியன்ஸ் மத்தியில் அவ்வளோ பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு நேமு. ஸோ இந்தியாவிலேயே ஒரு நம்பர் 1 சீரியலாக வந்து நிறைய டைம் திகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த சீரியல் மேலே உள்ள கிரேஸ் இன்னுமே குறையல. ஸோ அதனால தான் வந்து சேனலே அதே டைட்டிலில் வந்து சேம் கொண்டு வந்திருக்காங்க. மேபி 7:30 ஸ்லாட் வரலாம், இல்லை 8:30 ஸ்லாட்டில் கூட லான்ச் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு பீக் பிரைம் டைம் அந்த சீரியலுக்கு வந்து உண்டு. ஸோ நல்ல ஒரு ரீச் இருந்துச்சு அப்படின்னா தமிழ்லையுமே அதனுடைய ரீமேக் வெர்ஷன் வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். ஏன்னா இப்போ ஒரே டைட்டிலில் இப்போ நம்ம தமிழில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோம். சேம் டைட்டிலில் அகைன் சீசன் 2லாம் கொண்டு வந்து அதை ஹிட் பண்ணுறது அப்படிங்கிறது தமிழில் ஒரு பெரிய கஷ்டமான விஷயமா இருக்குது. இது வந்து நல்ல ஒரு ஸ்டோரி இருந்துச்சு அப்படின்னா நல்ல கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே கார்த்திகை தீபம் பீட் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தமிழ்லையுமே அது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது.
ஸோ இந்த சீரியல் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே போல் தமிழ் அதாவது ஒரு மறக்க முடியாத பேர் இருப்பாங்க, மறக்க முடியாத சீரியல் இருக்கும். ஸோ இதே மாதிரி ஒரு சீசன் 2 அதே டைட்டிலில் அதே காஸ்ட் வச்சு எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த சீரியல் தோணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.